உலகெங்கும் பரவி வாழ்கின்ற அருமை தமிழ் சொந்தங்களுக்கு சோதிட பூமியின் வாயிலாக சோதிட கார்மேகத்துடைய பணிவான வணக்கத்தை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை நாம் பா பார்க்க இருக்கின்றோம். இந்த வருஷம் பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்குமான ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை தர இருக்கின்றது. அதில் ஒவ்வொரு ராசி நேயர்களுக்குமான மதிப்பெண்களும் இப்பொழுது நம்ம தரப்போகிறோம். அதே மாதிரி இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டிலே எனக்கு காணிக்கைகள் அனுப்பி பேருதவி செய்த அன்பு உள்ளங்களுக்கு மனம் நிறைந்த நன்றியினை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் நிறைய இருக்குது. அதான் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, வழக்கம் போல் சின்ன கிரகங்கள் சுற்றி வரும்போது கண்டிப்பாக வக்கரமாகும், நிவர்த்தியாகும். அதெல்லாம் நம்ம கணக்கீடு இப்போ முழுமையாக பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது வார ராசி பலன்களை பார்த்துக்கலாம். இப்போ இந்த வருஷத்தில் முக்கியமான விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, குரு பகவான் இப்போ வந்து மிதுன ராசியில் இருக்கிறாரு. மிதுனத்தில் வக்கரகதியில் இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா மே மார்ச் மாதம் பதினேழாம் தேதி குரு வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதுக்கப்புறம் மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி காலையில் ஒரு பதினொன்றரை மணி அளவில் உங்களுக்கு கடக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். சரிங்களா? குரு பயிற்சி வந்து மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இருக்குது. வேற நீங்கள் வேறு இதில் பார்க்கும்போது கொஞ்சம் மாற்றங்கள் தெரியலாம். ஆனால் கரெக்டான குரு பயிற்சி எல்லா தேவ ஆலயங்களிலும் குருவுக்கு வழி வழிபாடுகள் செய்வதும் பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தான் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சனி பயிற்சி வரக்கூடிய மார்ச் மாதம் ஆறாம் தேதி உங்களுக்கு சனி பயிற்சி ஆகிறாரு மீன ராசிக்கு. சரியா? அதையும் நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். ஏற்கனவே மீன ராசிக்கு பயிற்சி ஆகிட்டாருன்னு சொல்லி நிறைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் உண்மை அதுவும் இல்லை. இப்போ தான் பயிற்சி ஆக போகிறார் வரக்கூடிய இந்த வருஷத்தில் மார்ச் மாதம் ஆறாம் தேதி. அதுக்கு பின்னாடி தான் அந்த கும்பராசிக்கு ஜென்ம சனி விலகுது. அதே மாதிரி இந்த வருஷத்தில் ராகு கேது பயிற்சியும் இருக்குது. சரிங்களா? ராகு கேது பயிற்சி என்பது இந்த ராகு கேது பயிற்சி என்பது நவம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி ராகு கேது பயிற்சிக்குது அது இருக்குது. அன்னைக்கு மாலை சுமார் ஒரு அஞ்சரை மணி அளவில் உங்களுக்கு ராகு கேது பயிற்சி கண்டிப்பாக இருக்கும். இப்போ நாம் வந்து இந்த கிரகங்களுடைய சூழ்நிலைகளை பொறுத்து இப்போ நம்ம பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்குமான இந்த வருட ராசி பலன்களை காணலாம். மகர ராசி சேர்ந்த அன்பு சொந்தங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான ராசி பலனை பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிறந்திருக்கிறது எப்படி பிறந்திருக்குன்னு சொன்னீங்கன்னு சொன்னாக்கா, இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி காலையில் லக்னம் எங்கே அமையப்பெற்றிருக்குன்னு பார்க்கணும். நம்மளுக்கு தனுசு வீட்டில் லக்னம் அமைஞ்சிருக்குது. அதாவது லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம், அந்த இடத்துல வந்து லக்னம் அமைஞ்சிருக்குது.
அதே மாதிரி சந்திரன் உங்கள் ராசிக்கு ஏழுக்குடையவன் உச்சபலம் அடைந்த நிலையில ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்திருக்கார். ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம்னா சந்திரன் உச்சபலம் அடைந்தது. ஏன்னா உங்கள் ராசிக்கு ரொம்ப முக்கியமான கிரகம் ஏழுக்குடையவன். அவர் தான் வந்து ராசிக்கு ஏழாம் வீடு, நேர் எதிர் வீடு. கதவை திறந்தால் நீங்கள் அவர் மூஞ்சி தான் முழிக்கணும். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் சந்திரன். அவர் வந்து நல்லா இருந்தாருன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா பயணங்களும் வெற்றிகரமாக சிறப்பானதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் வந்து உச்சபலம் அடைந்திருக்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்குறார். இப்போ மகரத்துக்கு வந்து ரொம்ப ப்ளஸ் என்ன கேட்டீங்கன்னா, ஏழுக்குடையவன் களத்திரக்காரகனுடைய நண்பர்களுடைய சொந்த பந்தங்களுடைய கிரகம் தான் சந்திரன். அவர் வந்து உச்சபலம் அடைந்து லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ நூறு சதவிகிதம் உங்களுக்கு வெற்றி உறுதி என்பது உறுதி செய்யப்படுகிறது. மனசில் என்ன ஆசைப்படுறீங்களோ, மனசில் என்னென்ன நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு என்னென்ன தேவைன்னு நினைச்சிருக்கீங்களோ, இத்தனையும் உங்களுக்கு சாதகமாக வெற்றிகரமாக நடந்து முடியும். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறார். உட்கார்ந்து லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ லாபஸ்தானத்திற்கு சந்திரனுடைய பார்வை இருக்கிறது, உங்கள் ராசிநாதனுடைய பார்வை இருக்கிறது. ரெண்டும் சேரும்போது என்னாகும்? நிச்சயமாக உங்களுக்கு அனைத்து பலன்களும் கிடைச்சிடும். எந்த இதுக்கும் தடையே கிடையாது. இது வரைக்கும் தடைப்பட்டதெல்லாம் உங்களுக்கு காணாமல் போய் உங்களுக்கு எல்லாமே பிரதிபலனாக வந்து சேர்ந்துடும். சரிங்களா? பன்னிரெண்டாம் இடத்துல வந்து கிரகங்கள் சேர்க்கை நிறையா இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா பத்து கூடிய தொழில் சாணாதிபதி பன்னெண்டில் இருக்கார். அப்போ என்ன ஆகும்? நீங்கள் தொழில் சார்ந்து இடம் மாறுதலுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு இடத்துல வேலை செய்றீங்களா, இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அது எப்படி வேலை? உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியான வேலை. ஏன்னா பன்னிரெண்டு கூடியவன் உங்கள் ராசிக்கு ஆறில் உட்காந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ராசிநாதனையும் பார்க்குறார். அப்போ உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தர்றார். பன்னிரெண்டு கூடிய வக்ரகதி அடைஞ்சு பார்க்குறார் பன்னிரெண்டாம் இடத்தை. அப்போ இதுவரைக்கும் உங்களுக்கு யார் யார் உங்களுக்கு ஒரு செய்ய வேண்டிய கடமைகளும் தவறி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் உறுதின்ற மாதிரி அவர் வந்து ஆறாம் இடமான எதிரி ஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கார். அது உங்களுக்கு விரயத்தை தருவாரான்னு பார்த்தா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, உங்களுக்கு பிரச்சனை தந்தவர்களுக்கு பிரச்சனை. எவ்வளோ வெட்டி செலவு இழுத்து விட்டாங்களோ அந்த வெட்டி செலவுக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு பனிஷ்மெண்ட். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் பன்னிரெண்டு கூடியவன் வெட்டி செலவு ஏற்படுத்தக்கூடிய கிரகமே எதிரி ஸ்தானத்தில் எதிரிகளுடைய வீட்டுக்குள்ளே போய் கோபமாக இருக்கார். அப்போ எதிரிகளுக்கு பனிஷ்மெண்ட். அங்கேருந்து நம்ம சொந்த வீடை பார்க்குறார். அப்போ இங்கே சுப செலவுகளை தருகிறார், அங்கே பனிஷ்மெண்ட்டை தர்றார். அந்த மாதிரியான பிரச்சனைக்கு இப்போ வந்து காலங்கள் கணிஞ்சிருக்குது. எதிரிகளுடைய தொல்லை ஒழியும், கடன்கள் அழியும், இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் விலகப் போகுது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இப்பொழுது நடக்க இருக்கின்றது.
உங்கள் ராசிநாதன் சனி இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு வருகிற மார்ச் மாதம் ஆறாம் தேதி பயிற்சி ஆகிறார். பயிற்சி ஆனதுக்கு பின்னாடி பத்தாம் பார்வையாக பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தை பார்க்கிறார். அந்த பன்னிரெண்டாம் இடம் என்பது ஒரு சுப கிரகத்தினுடைய வீடு, சுப வீடு, தனுசு வீடு. அப்போ உங்களுக்கு இந்த வருஷத்துல சுப செலவுகள் இருக்குன்னு அர்த்தம். வீட்டில் ஒரு நல்ல காரியம் பண்ணலாம், வீடு வாங்கலாம், சொத்து வாங்கலாம், கையிருப்பை நீங்கள் வந்து நல்ல வழியில் பயன்படுத்த போறீங்கன்னு அர்த்தம். சரியா? ஒரு முதலீடு செஞ்ச தொழில் ஆரம்பிக்கலாம். இப்படி பல வகையில் நல்ல காரியங்கள், மங்களகரமான காரியங்கள் உங்கள் வீட்டில் நடக்க போகுது. சரியா? அதுக்கு உத்தரவாதமாக கிரகங்கள் சப்போர்ட்டாக நிற்கிது. ரெண்டாவது, மார்ச் மாதம் பதினேழாம் தேதி குரு பகவான் வக்கர நிவர்த்தி அடைய போகிறார். குரு சனி பகவான் வந்து மார்ச் ஆறாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. குரு வக்கர நிவர்த்தி ஆகிறது மார்ச் மாதம் பதினேழாம் தேதி. வக்கர நிவர்த்தி அடைந்து அதே மிதுன ராசியில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் பார்க்குறார். அப்போ என்னன்னா பதினேழாம் தேதிக்கு மார்ச் பதினேழுக்கு மேலே உங்கள் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கடக ராசிக்கு குரு பயிற்சி ஆகிடுவார். அதுக்குள்ளரே உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல காரியம் கண்டிப்பாக நடக்கும். அப்படின்னா நீங்கள் இப்போ என்ன தயாராகிடணும். இப்போ தயாராகிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டில் சுப காரியம் நடந்துடும். சரிங்களா? அதே மாதிரி அது வரைக்கும் உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது, ஏது இருக்குதுன்னு பார்த்தீங்க சொன்னால், இந்த குருவால், வக்கரமற்ற குருவால் சின்ன சின்ன தடைகள் வேணால் ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு பாதகங்கள் இருக்காது. சரியா? ஒரு காரியம் நடக்க போகுதுன்னா உடனே அது கொஞ்சம் நடக்காமல் கொஞ்சம் டிலே ஆகி நடக்கும். கொஞ்சம் அவசரப்படாமல் பொறுமையாக இருக்கணும். அப்படி இருந்துட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக நமக்கு எல்லாமே சாதகமாக முடிஞ்சிடும். சரிங்களா? ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் வலிமை அடைஞ்சிருச்சு. கொஞ்சம் டிலே ஆகும், கொஞ்சம் பிரச்சனையாகும், மனசுக்கு கொஞ்சம் கவலை இருக்க தான் செய்யும். ஆனால் நம்ம வந்து அதை பற்றி ஒரி பண்ணக்கூடாது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த பன்னெண்டு கோடின்னு வக்கரமானதுனால கொஞ்சம் தூக்கம், எப்போ நம்ம நிம்மதியாக தூங்குவோன்ற ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா உங்களுக்கு? கவலை இல்லாட்டே தூக்கம் நல்லா தூக்கம் வரும். அப்போ தூக்கம் எப்போ கிடைக்கும்? மார்ச் பதினேழுக்கு மேலே தான் உங்களுக்கு நல்ல நிம்மதியான தூக்கம், மனசில் ஒரு கவலையே இல்லாத சூழ்நிலை இதெல்லாம் உருவாகும். அது வரைக்கும் நம்ம கவலைப்பட்டுட்டே இருக்கணுமா? அப்படி கிடையாது. சரியா? அதுக்கு தான் உங்கள் ராசிநாதன் வந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, நம்ம எண்ணம் போல் வாழணும்னு சொல்லி. அதுக்காகத்தான் சந்திரன் உங்களுக்கு ஏழுக்குடையவன் உச்சபலம் அடைந்து உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. நீங்கள் நல்ல எல்லா இடத்துலையும் வெற்றி பெறணும், எல்லா காரியங்களையும் ஜெயிச்சுட்டு ஒரு நல்ல முன்னோடியாக நீங்கள் திகழணுன்றக்காகத்தான் சந்திரன் உச்சபலம் அடைந்து உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார். பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய திரிகோணஸ்தானத்தில் உட்கார்ந்து பார்க்குறார், ஒரு சுப வீட்டில் உட்கார்ந்து பார்க்குறார்.
லாபஸ்தானம் வலிமை அடைஞ்சிட்டாலே நீங்கள் வந்து நிச்சயமாக வெற்றி பெற்றுருவீங்க, எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெற்றுருவீங்க. அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக சொல்கிறேன், மற்றபடி பெருசாக பெரிய அளவு பாதகங்கள் எதுவும் இல்லை. சரிங்களா? அதுக்கடுத்து ராகு பயிற்சியாகி நவம்பர் மாதம் உங்கள் ராசிக்கு வந்துடுவார். ராகு பயிற்சியாகி உங்கள் ராசிக்கு வந்துட்டான்னா ரொம்ப யோகம்னு வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். மகர ராகு ரொம்ப நல்லது செய்வார். சரிங்களா? சிம்மத்தில் உட்காந்துருக்கும் போது கேது நம்மளுக்கு பிரச்சனை, உங்களுக்கு உடல் உபாதைகள். எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், அது சிம்ம வீடாக இருக்குது உங்களுக்கு. அங்கே கேது உட்கார்ந்தாலே இந்த மகரத்துக்கு பிடிக்காத வீடு அது. அங்கே உட்காந்துருக்கும் என்ன ஆகும்? உங்களுக்கு உடல் உபாதைகள், தொல்லைகள், மனக்கவலைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், கடன் தொல்லை பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே இப்போ சரியாக போகுது. சரிங்களா? அடுத்து கடகத்துக்கு வர்றாங்க கேது. அங்கேருந்து ராகு மகரத்துக்கு வந்துடுவார். வந்தாருன்னு சொன்னாக்கா உங்களுக்கு மகர ராகு நன்மை செய்வார். அதனால் அடுத்தடுத்து வரக்கூடிய அத்தனை விஷயம் நல்லா இருக்கு. சரிங்களா? தொழில் முன்னேற்றம், அனைத்து தொழிலதிபர்களுக்கும் புதிய முயற்சிகள், நல்ல ஒரு புதுசாக நீ நிர்வாகத்தில் விரிவுபடுத்துறதுக்கான வாய்ப்பு எல்லாமே இந்த வருஷம் கிடைக்க போகுது. இல்லற துணை, கணவன் மனைவிக்குரிய கிரகம் உச்சம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு இல்லற துணை மூலியமாக உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட் கிடைக்க போகுது. கணவன் மூலியமாக மனைவி மூலியமாக உங்களுக்கு நிறைய தனப்பிராப்தம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த வருஷத்தில் அமையப்போகின்றது. ஒரு ரெண்டு மாதம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக போயிட்டீங்கன்னா அடுத்து இந்த மகரத்திற்கு வாழ்க்கை மிக பிரகாசமானதாக இருக்கின்றது. இந்த மகரத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மதிப்பெண் தொண்ணூறு. வாழ்த்துக்கள், வணக்கம்.